சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி கலக்கத்தில் Edappadi. வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். தூத்துக்குடியில் திடீர் திருப்பம், இபிஎஸ்க்கு ஷாக் கொடுத்த ராதாகிருஷ்ணன். தூத்துக்குடி அரசியலில் முக்கிய முகமாக இருக்கும் அதிமுக பிரமுகர் தனது ஆதரவாளர்களுடன் அனிதா ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் திமுகவில் இணைந்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இன்னும் ஓரிரு மாதங்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டன. கட்சிகளில் இருக்கும் நிர்வாகிகளை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியிலும் அரசியல் கட்சிகள் ஈடுபட தொடங்கியுள்ளன. இந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட அரசியலில் முக்கிய பங்கு வகிக்கும் அதிமுக ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் தனது ஆதரவாளர்களுடன் அனிதா ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் பலர் அதிமுகவில் இணைந்த நிலையில் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு ராமச்சந்திரன் தாவி உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வர உள்ளதால் அனைத்து கட்சிகளும் தற்போது தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். தற்போது தொகுதி பங்கீட்டு நடத்தப்பட்டு வருகிறது. கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுகவிற்கு மாற்றுக் கட்சியினர் அதிக அளவில் இணைந்து வருகின்றனர். குறிப்பாக எதிர்க்கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவது Edappadi க்கு அதிர்ச்சியை கொடுத்து வருவது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைந்த சம்பவம் Edappadi க்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே தூத்துக்குடியில் கனிமொழி எம்பிஆர் திமுக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக இருந்து வரும் இந்த சூழ்நிலையில் ஓரளவு வாக்கு சதவிகிதம் உள்ள அதிமுக முக்கிய புள்ளி திடீரென திமுகவில் இணைந்துள்ளார். அவருக்கு Stalin முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.